ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. இது வந்து இப்போ வர வல்லாரை கீரை. அப்போ இருந்த கீரை வந்து எப்படின்னா அந்த கொடி கொடியாக இருக்கும். அது வந்து ஒரு கவரில் பத்து ரூபாய்க்கு தருவாங்க, இல்லை ஒரு இருபது ரூபாய் இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினது. இதுவும் ஒரு வல்லாரை கீரை தான். ஆனால் இது பார்க்குறது வந்து நம்ம பிளாஸ்டிக் பேப்பர் மாதிரி இருக்கும். ஆனால் செஞ்சோம்னாக்கா அதே டேஸ்ட்டு தான் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த நாட்டு கீரைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இல்லை. ஆனால் இந்த கீரையும் வந்து வல்லாரை கீரை தான். இதை பாருங்கள், இந்த டேக் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ நான் கட் பண்ணி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். முன்னாடியெல்லாம் கீரைக்கார் வந்து சொன்னால் தான் என்ன கீரைனே நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் கீரை வாங்கிட்டு வர சொன்னால் அவங்களுக்கு என்ன தோணுதோ அந்த பேரை சொல்லி விட்ருவாங்க. ஏன்னா கீரை பேர் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. எப்படி ஒரு மீன் வந்து நிறைய மீன் இருக்குமோ அந்த மாதிரி கீரைக்கும் நிறைய பேர் இருக்குது. ஆனால் நமக்கு தான் அது தெரியாது. இந்த மாதிரி மார்க்கெட்டில் வந்து அந்த சூப்பர் மார்க்கெட்டில் அந்த டேக்கில் வந்து டைப் பண்ணிடுறாங்க வல்லாரக்கீரைன்னு சொல்லி. அப்போ அவங்களுக்கு பில்லு போடும்போது வந்து கரெக்டாக வரும்னு சொல்லி இந்த மாதிரி செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்குமே கீரையோட பேரெல்லாம் வந்து நமக்கும் ஞாபகம் வச்சு சொல்கிறோமான்னு தெரியல. ஆனால் இனிமேல் வந்து நம்ம சொல்லலைனா கூட கடையில் வாங்கும் போதே அது என்ன கீரைன்னு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு வருவாங்க. நான் இப்போ தான் இதை பார்க்குறேனே, இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கீரை வந்து நல்லா க்ரீனியாக நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு தேங்காவும் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.